ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் டிசம்பர் நிறையவே பூ வச்சுருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, ஆடி மாதத்துக்காக நாங்கள் போட்டது எல்லாமே பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தான் உங்களுக்கு காமிக்கலான்னு வந்திருக்குறேங்க. இது பாருங்கள், இது டிசம்பர் மாதமே கிடையாது, ஆனால் நிறைய பூ வச்சுருக்குறாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தெரியுதுங்களா? இந்த பூ எடுக்காமல் நீங்கள் ஒரு நாள் விட்டுட்டிங்கன்னா இதுலேருந்து விதை வைக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த விதை அது தண்ணி பட்டாலே போதுங்க, தெரிச்சு போய் எல்லா பக்கமும் முளைச்சிரும். நம்ம டிசம்பர் செடி கட்டிங் மூலியமாகவும் வளர்க்கலாங்க. கட்டிங்கில் வளர்க்குறதுக்கு இந்த மாதம் நல்லா உகந்தது தாங்க. கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இதை கட் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே வேர் வந்துடுங்க. இது பாருங்கள், டிசம்பர் மாதத்தில் மட்டும் பூக்கிறது இல்லைங்க. இப்போ சீசன் எல்லாமே இந்த செடி பூ பூத்துட்டு தாங்க இருக்குது. இந்த பூ மட்டும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு அரை முழம் வர அளவுக்கு பூ இப்போ இருக்குதுங்க. இன்னொரு செடி கூட இருக்குதுங்க. அதுவும் இதுவும் சேர்த்தா ஒரு நாளைக்கு ஒரு முழம் பூ எனக்கு கிடச்சிருதுங்க. இதுக்காக நான் அந்த அளவுக்குலாம் மெயின்டெனன்ஸ் பண்ணலைங்க. இதுக்கு வந்து நான் வந்து தண்ணி காலையில் சாயங்காலமும் கொடுத்துருவேங்க. அதேமாதிரி ஆட்டு புழுக்கையும் வச்சுருவேங்க. மாதத்துல ஒரு டைம் மண்புழு உரம் கொடுப்பேங்க. இதுக்கு வந்து நம்ம அந்த அளவுக்கு வந்து கேர் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஆனால் நிறையவே பூ வைக்குவாங்க. எனக்கு டிசம்பர் பூவிலே பூத்தது வந்து பிங்க் கலர் தாங்க. எனக்கு அந்த கலெக்ஷனே கிடைக்கல. என்கிட்ட இப்போ ஒரு 2 கலெக்ஷன் இருக்குதுங்க. அது கிடைச்சா நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு ஒரு கொத்தில் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். நிறைய மொட்டு வைக்கிறாங்கங்க. இந்த பூவை எடுக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். இதில் முள் மாதிரி ஒன்று இருக்குங்க, அது குத்தி வச்சிரும். பாருங்கள், நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு தாங்க நான் எங்கள் வீட்டில் மொட்டு பாருங்கள், எத்தனை மொட்டு இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு குச்சியில் எத்தனை மொட்டு வருதுன்னா அப்போ செடியில் எத்தனை இருக்குது பாருங்கள். செடி வந்து ரொம்பவே சின்ன செடி தாங்க, பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து பூவெல்லாம் எடுத்துட்டு பாப்பா ஸ்கூலுக்கு வச்சுட்டு போகும்போது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ இந்த செடியை பார்க்கும்போது நான் சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கும்போது இந்த பூ தாங்க தலையில் வச்சுட்டு போவேன். ரெட்டை ஜடை போட்டு ரெண்டு சைடும் இந்த பூ வச்சுட்டு போகிற ஞாபகம் தாங்க எனக்கு வருது. ஸ்கூலுக்கு போயிட்டு டீச்சர் பாடம் எடுக்கும்போது எனக்கு பாடம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இதில் இருக்க பூவை எடுத்து முட்டை வெடிச்சிக்கிட்டே உக்காந்துட்ருப்பேங்க. இப்போ அதெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு தாங்க வருது. அந்த காலம்லாம் நமக்கு திருப்பி வரப்போகிறதில்ல. இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பாருங்கள், அடுத்தது காஸ்மோஸ் செடி. இதுலேருந்து நிறைய விதை எடுத்துட்டேங்க. இந்த காஸ்மோஸ் செடியும் அப்படி தாங்க, விதை மூலிமா அவங்களாவே வந்துடுவாங்க. நம்ம அதுக்கு பாதுகாப்பு பண்ணணும்னு ஒன்றுமே கிடையாது. இது பாருங்கள், செம்பருத்தி பூவு. நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் கட்டிங்கில் தான் அதை வளர்த்தேன்னு சொல்லிட்டு. இது செம்பருத்தி பூ செடிங்க. இதுலேருந்து பாருங்கள், பெரிய பூவாகவே வருவாங்க. நிறைய மொட்டு வச்சுருக்குறாங்க. அதில் கூட 2 பூ வந்திருக்குது. சங்குப்பூ செடிங்க. இதெல்லாம் போன சீசனுக்கே நான் வச்சதுங்க. இந்த செடி வச்சு 4 மாதம் ஆயிடுச்சு. எல்லாமே பூவு காயுமா நிறையா வச்சுருந்தாங்க. இதை கட் பண்ணி விட்டு இப்போ தான் தழைஞ்சி வந்திருக்குறாங்க. இப்போ தான் 1 2 பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது நிறைய பூ வரும்போது நான் உங்களுக்கு பெரிய வீடியோவே போடுறேங்க. இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது நம்ம வீட்டில் இருக்க கம்பி வேலியில் ஏற்றி விட்ருக்கோம். மல்லிகை பூவெல்லாம் பூத்து அறுவடை ஆயிடுச்சுங்க. எல்லாத்தையுமே நம்ம கவாத்து பண்ணி விடணும். இந்த பாருங்கள், நான் சொன்னேன்ல டிசம்பர் செடியிலே வந்து இது சிகப்பு கலரு.
இது பார்த்திங்கன்னா சின்ன செடியிலே நிறைய மொட்டு வைப்பாங்க. வாடாமல்லி கொஞ்சம் எடுத்துக்கலாங்க சாமிக்கு வைக்கிறதுக்காகவும். பாருங்கள் எவ்வளோ அழகாக சின்னதுலேயே அழகாக இருக்குதுங்களா. வாடாமல்லி கலரே கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்குங்க. நம்ம அதுலேயும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எங்கள் ஊர்லலாம் வாடாமல்லி வந்து மாலை கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்கங்க. சாமிக்கு அதிகமாக இந்த பூ தான் யூஸ் பண்ணுவாங்க. இது பாருங்கள் சங்கு புஷ்பம். இதுவும் வந்துட்டு சாமிக்கு அதிகமாக வைப்பாங்கங்க. அடுக்கு சங்கு பூ தான் இது. இதில் வந்து டீ வச்சு கூட குடிக்க முடியுங்க. பாருங்கள் 2 பூ வந்துருக்குறாங்க. இதில் வந்து சீடு அவ்வளோவா வைக்கிறது இல்லைங்க. அடுத்தது பால்சம் செடி நம்மக்கிட்ட ஒரு 4 கலர் இருக்குதுங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 4 கலருமே வந்துட்டு இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுலேருந்து விதை வந்தால் நான் இந்த விதையை கலெக்ஷன் பண்ணிவிட்டு இது சீடு எடுத்து வைக்கணுங்க. பாருங்கள் லைட் பிங்க்கு, இது ஒரு கலர் பாருங்கள். இது வந்து பீட்ரூட் கலர் மாதிரி ஒரு கலருங்க. இந்த கையோடய வந்துருச்சு பார்த்தீங்களா? இருங்க காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இது நல்லா டார்க் பீட்ரூட் கலர் மாதிரி நல்லா இருக்குதுங்களே இந்த கலரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து இப்போ பூக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. இருங்க நான் உங்களுக்கு எங்கள் வீட்டில் பிஞ்சாக வந்திருக்க எல்லாத்தையுமே காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கிட்டு கதம்பம் இருக்குது, நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது வந்து மருகு, கொஞ்சம் மருகு எடுத்துக்கலாங்க. மருகு செடியில் கையை வச்சா அந்த வாசம் கையை விட்டு போகிறதே இல்லைங்க, அம்புட்டு வாசனையாக இருக்குது. இங்கே பாருங்கள் சாமந்தி பூவு எத்தனை மொட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியும். ஒரு செடி தாங்க இது. நீங்கள் பார்க்கும்போது இப்போ நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். அப்படி இல்லைங்க. ஒரு செடியை நடுவில் கட் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய கிளை எடுத்து வருங்க. அந்த கிளையில இத்தனை பூ இருக்குது. இந்த பூவோட பேர் எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நிறைய டைம் கேட்குறேன், யாருமே எனக்கு சொல்கிறது கிடையாது. இது சீனியா பூவுங்க. இந்த மாதிரி பூ வரும்போது நான் அந்த விதையை எடுத்து எடுத்து திரும்ப திரும்ப போட்டு போட்டு வளர்த்துக்குவேங்க. பூ சீஞ்சு போச்சுங்க, எல்லாம் விதைக்கு ரெடி ஆகிட்டுருக்குறாங்க. இது பாருங்கள் மொட்டு 2 மொட்டு வச்சுருக்குது. செவந்தி கட்டிங்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், பாவக்காய் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆடி மாதத்துக்காக போட்ட செடிங்க தாங்க. எல்லாமே இப்போ பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வெள்ளை பாவைங்க. இந்த பாருங்கள், இதுவுமே பிஞ்சு இருக்குதுங்க இல்லையா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தர்பூசணி காய் வச்சுருக்குது. இது பாருங்கள், நம்ம வீட்டில் புடலங்காய் காய் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய பிஞ்சாகவே இருக்கும். இவங்கெல்லாம் ஆடி மாதத்துக்கு போட்டது தாங்க. இப்போ போட்டு ஒரு மாதம் ஆகுது. எல்லாமே பாருங்கள், பீக்கங்காய் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருப்பேன். 2-3 காய் அறுவடையே பண்ணிட்டேங்க நான். இவங்க வந்து குடமிளகா. இது பாருங்கள், நிறைய பூவு மொட்டெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தெரியுதுங்களா? இது நீட்டு மிளகா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் கொத்தவரங்காய் பாருங்கள், கொத்தவரங்காவும் நிறைய காய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கொத்தவரங்காய் வந்து ஒரே கேரி பேக்லேயே வச்சுட்டேங்க. ஆனால் எல்லாமே பூ பூ மட்டுமா தாங்க இருக்குதுங்க. பாருங்கள், நிறைய பிஞ்செல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இருங்க காமிக்கிறேன், நல்லாவே காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? கொத்தவரங்காவும் காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வெண்டைக்காவும் அப்படி தாங்க பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பூக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இதில் இருக்க முள்ளங்கியும் அப்படி தாங்க பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முள்ளங்கிலாம் இன்னும் ஒரு மாதம் போனால் அறுவடைக்கே ரெடி ஆயிடுவாங்க. தக்காளி பாருங்கள், தக்காளியும் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பக்கம் வல்லாரைக்கீரைங்க, அதை எடுக்கணும்னு பார்த்தா இன்றைக்கி எடுக்கலைங்க. நமக்கு வேறு ஒரு கீரை எடுக்க வேண்டியது இருக்குது, அதனால் வல்லாரையை விட்டுறலாங்க. இது பாருங்கள் மிளகா, இது இந்த மிளகாவும் அப்படி தான் நல்லா பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்களை வந்து சொல்லவே வேணாங்க, நமக்கு இவங்க ரெண்டாவது சீசனாக காய் வைக்கிறாங்கங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் அறுவடை பண்ணிட்டோம். இப்போ அதுலேருந்து பிடிச்சி ஏறி நல்லா மாடிக்கு போயிட்டுருக்குறாங்க. எல்லாத்துலேயும் நிறையா மொட்டு வச்சுருக்குறாங்க, பிஞ்சு வச்சிட்ருக்குறாங்கங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே பூ எவ்வளோ வந்திருக்குதுன்னு பாருங்கள். இருங்க எல்லா சைடுமே உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியுதுங்களா? இப்போ தான் பிஞ்சாக இருக்கிறாங்க. இன்னும் காய் வந்து பிக்கிற அளவுக்கு வரலைங்க. இது ஆடி மாதத்துக்கு போட்டதில்லை, போன சீசனுக்கு போட்டது. இப்போவும் காய வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மணத்தக்காளியில் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த காயெல்லாம் எடுத்தோன்னா நம்ம வந்து குழம்பு வைக்கலாங்க. ஆனால் எனக்கு இன்றைக்கி காய் எடுக்கிறது வேணாங்க, ஏன்னா நமக்கு சுண்டைக்காய் இருக்குதுங்க நிறையா. அதையும் அறுவடை பண்ணி தான் இன்றைக்கி காய் குழம்பு வைக்க போகிறோம். அதனால் இதை இன்னொரு நாள் எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள் எங்கள் வீட்டில் முருங்கை மரம், இது வச்சு 3 மாதம் தாங்க ஆகுது. அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் நல்லாவே காய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மரம் ரோட்டில் தாங்க போட்டு வச்சுருந்தாங்க. நான் ஒரு குச்சி மட்டும்தான் கொண்டாந்து வச்சேன். இதை வச்சு 3 மாதம் ஆகுது, நல்லாவே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ மொட்டில் பூ இருக்குது பாருங்கள். சின்ன பிஞ்சு பிடிக்கிறாங்கங்க. ஆனால் ஒரு காய் வர்றதுக்கு ஒரு மாதம் மேலேயே ஆயிடுச்சு. நம்ம வீட்டு வாரிசுங்கெல்லாம் வந்துட்டாங்க பின்னாடியே. இது பாருங்கள், இவங்களும் அறுவடைக்கு ரெடி ஆகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 10 நாள் போனால் இந்த காயெல்லாம் முத்திரும். ஒரு செடி நல்லாவே முத்தி இருக்குதுங்க, அறுவடை பண்ணணும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டெம்மெல்லாம் வந்துட்டு வெள்ளையாக ஆனாதாங்க வரும். இது பாருங்கள், மொட்டுக்கு ரெடி ஆகிட்டுருக்குறாங்க. இவங்க வந்து பன்னீர் ரோஸுங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பன்னீர் ரோஸு பிங்க் கலரு. இது பாருங்கள், இதை தாங்க நம்ம எடுக்கணும்னு சொல்லிகிட்டு இருந்தோம். இவங்க இன்னும் ஒரு 10 நாள் போனால் கிழங்கு ரெடி ஆயிடுவாங்க. இவங்க அந்தி மந்தார செடிங்க, எனக்கு கிடைக்கவே இல்லை. ஒன்றே ஒன்று மட்டும் கிடச்சிருக்குதுங்க. ஃபஸ்ட்டு இதில் நான் நிறைய கலர் வச்சுருந்தேன், இப்போ இல்லை. இந்த செடி பேரும் எனக்கு தெரியலைங்க. ஆனால் பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த செடியோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நர்சரியில் தாங்க நாங்கள் வாங்கினோம். செடி 100 ரூவான்னு வாங்கிட்டு வந்தேங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இவங்க வந்து மதுரை மல்லி மொட்டு தாங்க. இவங்களாம் அப்படி தாங்க. நம்ம வீட்டில் இருக்க எல்லா செடியுமே முடிஞ்ச அளவுக்கு நான் கட்டிங்கில் வளர்த்துருக்குறேன். மீதி எல்லாம் வந்துட்டு இது சீடு மூலியமாகவும் நமக்கு தெரிஞ்ச விதமாக ஃப்ரெண்டுங்கக்கிட்ட இப்படிலாம் மாற்றி வாங்கி வச்சது தாங்க. ஒவ்வொன்றும் சின்ன சின்னதாக தான் இருக்கிறாங்கங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் எல்லாம் பெருசானால் இடம்தான் பத்தாதுங்க. எல்லாமே ஒரு நெருக்கி நெருக்கி வச்சிட்ருக்கிறேன். நான் பூச்செடிங்கெல்லாம் இன்னொரு நாள் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து காய் மட்டும்தாங்க காட்டிகிட்ருக்குறோம். சுண்டைக்காய் வந்து நம்ம வீட்டில் 5 செடி இருக்குதுங்க. நிறைய காய் இருக்குது. எல்லாமே இப்போ பறிச்சிடணுங்க. ஏன்னா செடியிலே நம்ம காயெல்லாம் விட்டுட்டோன்னா திருப்பி கருவடிக்கு வராது. இது பாருங்கள், நிறைய கீரை நம்மக்கிட்ட தான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவிலேயே சொல்லியிருப்பேன், என்கிட்ட 8 வகையான கீரைங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது கூடயே பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை கூட நல்லா செழிச்சு எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்ட்டு. இப்போ நமக்கு பொன்னாங்கண்ணி கீரை வேண்டாங்க, தண்டுக்கீரை போதும். பாருங்கள், இங்கே பொன்னாங்கண்ணி கீரை கூடயே ஒரே ஒரு செடி வந்துட்டு உருளைக்கிழங்கு செடி கூட வந்திருக்குது பாருங்கள். நான் இது பாருங்கள், இது புளிச்சக்கீரை இந்த சைடில் இருக்கிறது. நமக்கு அதெல்லாம் வேண்டாம். நமக்கு இப்போ வேணுங்கிறது வந்து பொரியலுக்கு வேண்டியது தான். கொஞ்சமாக இருந்தால் போதுங்க. காலைக்கு மட்டும் பொரியல் பண்ணுறதுக்காக தான் அது. இது பாருங்கள், ஒரு பூச்சி கூட இந்த செடியில் இருக்கவே இருக்காது. நான் இதுக்கு எந்த கெமிக்கலுமே கொடுக்கறது இல்லைங்க. இதுக்கு சொல்லப்போனால் தண்ணி தாங்க கொடுப்பேன். அது போக கொஞ்சம் சாம்பல் இருக்குதுங்கள, அது மேலே தூவி விடுவேங்க. இந்த சின்னதுலேயே வந்துட்டு கொஞ்சம் பெருசாகும் போது ஒரு 10-15 நாள் ஆகும்போது அது மேலே வந்து நீங்கள் சாம்பல் தூவி விட்டிங்கன்னா பூச்சி பிடிக்கிறதே இல்லைங்க. நல்லாவே கிடச்சிரும். கீரைலாம் ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் வளர்க்க முடியுங்க. கெமிக்கல் இல்லாமல் நம்ம வீட்டில் எடுக்கிற கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடயே பாருங்கள், தெரியுதுங்களா? என் கைகிட்ட ஒரு கத்திரிக்கன்று கூட வந்திருக்குது. தெரியுதுங்களா? நமக்கு வந்து கீரை தாங்க போட்டிருந்தோம். அது கூட இன்னொரு செடி கூட வந்துருக்கு. பரவாயில்ல, அதுவும் இருக்கட்டும். நம்ம கீரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணிக்கலாம். செடி கூட வேறு பக்கம் எங்கேயாவது மாற்றி வைக்கணுங்க. இந்த பக்கம் பாருங்கள், செங்கீரை. செங்கீரை கூடயே பொன்னாங்கண்ணி கீரையும் சேர்ந்து வந்திருக்குது. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நமக்கு தேவையான கீரையை மட்டும் எடுத்துக்கலாம். செங்கீரை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நான் இந்த கீரை எல்லாம் ஒன்றா வச்சு துவரம் வைப்பேங்க. நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் வந்துட்டு எப்போ மாடி தோட்டம் போட்டேனோ அதுலேருந்து காய் வாங்குகிற வேலையே இல்லைங்க. எனக்கு வீட்டிலையே எல்லாம் கிடச்சிறதால நல்லா சுத்தமாகவும் இருக்குது. குழம்பு காய்கறிங்கள்லாம் டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ணுறதே இல்லை. என் சேனல் பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது தப்பு இருந்தால் கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை மாற்றி ட்ரை பண்ணுறேன். யாரும் ஒன்றும் சொல்லாததால எனக்கு தெரியலைங்க. இது கூட மருகு கூட கீரை வந்துருக்கு பார்த்தீங்க இல்லையா? நம்ம வீட்டில் ஒரு செடி வச்சோன்னா அதில் கீரை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. எவ்வளோ நல்லா செழிப்பாக இருக்கிறாங்க பாருங்கள். நான் வாரத்தில் 2 டைம் கீரை எடுத்துக்கிட்டே தாங்க இருப்பேன். இது பாருங்கள், சுண்டைக்காய் எம்புட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி அந்த பக்கம் கட்டிங் பண்ணிட்டேன். இந்த பக்கம் கூட இருக்குது. இதையும் கொஞ்சம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள், வெள்ளை செம்பருத்தி பூவு.
இதுலேருந்து 2 பூ பூத்துருக்குது, அதையும் எடுத்துக்கலாம். இன்னும் விரிய தொடங்கலைங்க, இப்போ தான் விரிய தொடங்குது. பரவாயில்ல, கொண்டு வச்சு அது வந்துடும். இவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் உள்ள அறுவடை. பார்த்திங்கன்னா தெரியும், கீரை, சுண்டைக்காய், பூக்கள் தாங்க. பூ நிறையாவே பூக்குங்க. இப்போ நான் வந்துட்டு மல்லிகைப்பூவெல்லாம் எடுக்கலைங்க, இந்த பூ மட்டும் எடுத்துகிட்டு நமக்கு இதுவே போதும். பூவெல்லாம் எடுத்து பார்க்க.